இந்த purinthunarwu என்பது முதலாவது நாம் குடும்ப வாழ்க்கையில் அதை சரியாக பேணுவோம் என்றால் ஏராளமான பிரச்சனைகளை உறவுகளுக்கிடையே வருவதை நாம் தவிர்த்து கொள்ளலாம். பல பிரிவுகளுக்கு காரணம் உண்மையான காரணம், உண்மையான வெறுப்பு, குரோதம் இவைகளை தாண்டி சரியான புரிதல் இல்லாமைதான் பல பிரிவுகளுக்கும் பல சண்டைகளுக்கும் காரணமாக அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு வீட்டில் சரியாக நாம் ஒரு விடயத்தை அணுகி அதை சரியாக உணர்ந்து புரிந்து நாம் செயல்பட்டால், அதன் பொழுது அதை நாம் புரிந்து கொள்கிற பொழுது நாம் மென்மையை கடைபிடிப்போமாக இருந்தால் அந்த வீட்டுக்குள் அல்லாஹுடைய அருள் வரும் என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. எந்த வீட்டுக்குள் ரிஃப்க் மென்மை நுழைந்து விடுமோ அங்கு அல்லாஹினுடைய அருள் வந்துவிடும். எங்கு மென்மை எடுக்கப்படுமோ அங்கு அல்லாஹுடைய அருளும் எடுக்கப்படும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த செய்தி. எனவே நாம் வீட்டுக்குள் இருக்கிற ஒவ்வொரு விடயங்களிலும் தாய் தந்தை உறவு, பிள்ளை தந்தை உறவு, அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, இந்த எல்லா உறவுகளிலும் நாம் சரியாக வார்த்தைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட அதில் இருந்து நாம் பெறுகின்ற, அவர்கள் பேசுகின்ற ஒரு விடயத்தை பேசுகிற பொழுது எந்த எண்ணத்திலிருந்து பேசுகிறார்கள் என்பதையும் சேர்த்து நாம் புரிந்து கொள்வதுதான் purinthunarwu. சில பொழுது நீங்கள் உதாரணமாக லேசாக விளங்குறதாக இருந்தால், வீட்டில் நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிற பொழுது மனைவி தலைவலியாக இருக்கும், உடம்புல வலியாக இருக்கும், வேறு பல கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது கொண்டு வாங்கி கொடுக்கிற பொழுது, இதை குடிங்கன்னு சொல்கிற பொழுது, நீங்கள் இதை சாப்பிடுங்கன்னு சொல்கிற பொழுது அவள் வானாம் என்று ஒரு வார்த்தை சொல்லுவாள். அந்த வானாம் என்ற வார்த்தையை நாம் புரிந்து கொள்வது, அவள் சொல்லுகிற வார்த்தையை நாம் புரிந்து கொள்வது. ஆனால் அதற்கு பின்னால் உள்ள ஒரு வலி இருக்கும், அதை நாம் கேட்டு விளங்கி கொள்ள முடியாது. அதனுடைய அவர்களுடைய நடவடிக்கையில், முகப்பாவனையில், அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து நாம புரிந்து கொள்வதுதான் purinthunarwu. இது கணவனுடைய விஷயத்திலையும் வரும். கணவன் வீட்டுக்கு வளமை போன்று சிரித்து விட்டு வரவில்லை, ஒரு ஏதோ டென்ஷன்ல வாரார் என்றால் இவர் என்ன எப்பொழுதும் டென்ஷனோட தான் வாரார் என்று பார்ப்பதற்கு முன்னால் அவருடைய அந்த டென்ஷனுக்கு காரணம் என்ன என்பது, இப்படி ஏதாவது நடந்திருக்குமோ அல்லது அவருக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்குமோ என்று ஒரு நிமிடம் நாங்கள் யோசித்து சிந்தித்து புரிந்து கொண்டால் நாங்கள் அவருக்கு ஒரு மருந்தாக, ஔடதமாக நாங்கள் இருப்போம். அப்படி இல்லை என்றால் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுபவர்களாக நாங்கள் இருப்போம் மனைமார்கள். அங்கு செயல்படுவது purinthunarwu தான். அது இல்லை என்றால் பிரச்சனை. அது இருந்தால் அது இன்னும் உங்களுக்கு பாசத்தை, கணவன் மீது இன்னும் பாசத்தை உங்களுக்கும் கூட்டும், அவருக்கு உங்கள் மீது பாசத்தை கூட்டுகின்ற ஒரு செயல்பாடு தான் purinthunarwu. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடித்து அவர்களோடு அவர்கள் நடந்து கொண்ட, அவர்களோடு உறவாடிய, அவர்களோடு நடந்து கொண்ட முறை வேறு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நடந்து கொண்ட முறை வேறு. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ் விட ஒரு 2-3 வருடங்கள் மூப்பாக இருந்தார்கள். இப்போ நாங்கள் 25 வயசுல, உங்களுக்கு இந்த செய்தி புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். 25 வயசுல ரசூல்லா திருமணம் முடிச்சாங்க. ஆயிஷா நாய்க்கு 40 வயசுன்னு சொல்லுவோம். ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது, அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவுமே தெளிவாக வந்தில்லை. வந்திருப்பதில் பலவீனமான செய்திகளில் ஓரளவு பலமானது 28 வயசு ஹதீஜா நாயகிக்கு, ரசூல்லாக்கு 25 வயசு. இதுதான் ஆதாரபூர்வமாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஓரளவு. அடுத்தது 40 வயசு ஹதீஜா நாயகிக்கு வந்ததெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, ஒரு பெரிய ஒரு விடயம் அல்ல, நான் சுட்டி காட்டிட்டு போறேன். வயது மூத்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வயது குறைந்தவர்களாக இருந்தார்கள். இப்போ நீங்கள் சில நேரம் இது என்ன, இது இவ்வளவு நாளும் இப்படி கேள்வி போடுறோம், இது திடீர்னு இப்படி சொல்லிட்டு போறாரே, இது சம்பந்தமாக விரிவாக ஒரு ஆய்வுல தலைப்பு ஒன்று பேசியிருக்கிறேன். இப்போ அதை மீட்டி கொண்டு வர நான் முயற்சிக்கவில்லை. இந்த விடயத்துக்குள்ள வாரன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வயசுல மூத்தவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதுமே வயது மூத்தவர்களிடத்தில் புத்தக அறிவோ அல்லது எழுதி படிக்க அந்த அறிவு இல்லாவிட்டாலும் அனுபவம் என்ற ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் எவ்வளவு சிறிய வயதில் படித்தாலும் சிறிய பிள்ளைகள் பேசினாலும் வயது முதிர்ந்தவர்கள் இருப்பார்கள். அவர்களிடத்தில் இருக்கிற அனுபவத்தை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளாதவரை எங்களுடைய அறிவு முதிர்ச்சி அடையாது, முழுமை பெறாது. அது உம்மா வாப்பாட்ட இருந்தாலும் சரி, நாங்கள் எங்களோட மூத்தவங்கிட்ட இருந்தாலும் சரி, நாங்கள் சில புத்திமதிகளை எடுத்துக்கொள்வது எங்களோட அறிவை கூர்மையாக்கும் என்பதையும் நான் அந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்கிறேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நடந்து கொண்ட முறை வேறு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாவோட வயசு குறைவாக இருந்தார்கள், அவர்களோடு நடந்து கொண்ட முறை வேறு. ஆனா ரெண்டு பேரும் மனைவிதான், ஆனால் வயசுக்கு ஏற்ப நடந்து கொண்டார்கள் ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொருவருடைய மனோநிலையையும் புரிந்து கொண்டு செயல்பட்டதனால் அந்த புரிந்துணர்வின் அடிப்படையில் அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தியதனால் வித்தியாசமான விடயங்கள் எங்கள் உம்மத்துக்கு வந்திருக்கிறது. இப்ப ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்வைஸ் வாங்கினாங்க. ரசூலுல்லாஹ் தான் வஹியை சுமந்துட்டு வராங்க. ஆனா அவங்க பயப்படுற நேரம் நான் இதை தெளிவாக விளங்கப்படுத்தினேன். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அட்வைஸ் பண்றாங்க, நீங்க பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு நேர்வழியை காட்ட வராங்க. இந்த நேரத்துல பயந்து போயிருக்கிற நேரம் ஒரு மனைவி அட்வைஸ் பண்றாங்க. இந்த காலத்துல கணவன்மார் ஏற்றுக்கொள்வாங்களா? எனக்கு எல்லாம் தெரியும், நான் எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன்னு போயிடுவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்றாங்க. ஏன் அவங்க நல்ல விஷயத்தை சொல்றாங்க, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான், நீங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றீங்க, மக்களுக்கு கொடுக்குறீங்க, அதே மாதிரி விருந்தாளிகளை உபசரிக்கிறீங்க, சுமைகளை சுமந்து கொள்றீங்க, தேவையுடையவர்களுக்கு நீங்க உதவி செய்து கொடுக்குறீங்க, எனவே இந்த நல்ல பண்புகளை உடைய உங்களை அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். அப்ப எனவே இந்த ஆயிஷா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அதாவது அட்வைஸ், ஆலோசனையையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் மனைவிமார்களுடைய ஹுதைபியா உடன்படிக்கையின் பொழுது ஒரு மனைவியினுடைய அபிப்பிராயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே மாதிரி தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உணர்வை புரிந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நடந்து கொள்கிற விதத்தை பார்க்கிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட அவர்களுடைய அந்த உள்ளத்திலே இருந்து வருகிற அந்த ஆழ் மனதை பார்த்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கல்யாணம் முடிச்ச பிறகும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் பொம்மை இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆயிஷா நாயர் ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்சு மனைவி ஆயிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் அவர்களுடைய வயதை கவனித்து அவர்களுடைய நடைமுறையை கவனித்து அவர்கள் விளையாடுவதற்கு பொம்மையை வைத்தார்கள், வீட்டில் இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படி இருந்தாங்க. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு சேர்ந்து பழகுகிற தோழிகள், ஆயிஷா நாயுடைய தோழிகள் வீட்டுக்கு வருவாங்க, ஆயிஷா நாயோட பேசிட்டு இருப்பாங்க, நீண்ட நேரம் பேசுவாங்க, ரசூல்லா வந்தா போயிடுவாங்க. அப்படி செய்திகள் பதிவாக இருக்கிறது. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு இருக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல அந்த வயசுக்கு ஏற்ப சில முதிர்ச்சி இல்லாமல் இருந்தது, அறிவு இருந்தது சில இடங்கள்ல, மனைவியாக சில இடங்கள்ல. ஆனா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி இல்லை. அவங்க முழுமையாக, அதாவது அவங்களுடைய அந்த பக்குவமும் முதிர்ச்சியும் இன்னும் அவர்களுடைய அந்த அறிவு ஞானமும் முதிர்ச்சியும் சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட சில இடங்கள்ல நெறிப்படுத்தியதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பொழுது சில விடயங்களை கண்டித்தார்கள். ஏன் காரணம்? நான் ஏற்கனவே சொன்னேன், சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட விஷயத்துல இப்படி அவங்க கட்டை என்று சொல்லி கையை காட்டினது ரசூல்லா கண்டிச்சு சொன்னாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க சில பக்குவங்கள் தேவைப்பட்டது. அந்த இடத்துல திட்ட இல்லை, ஏச இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெறிப்படுத்தி கொடுத்தார்கள். நீங்க சொல்றது பிழை, இது தவறு, இதனுடைய பாரதூரம் இதுதான் என்று சொல்லி ஏசாமல் திட்டாமல் அவருடைய மானத்தை மரியாதையை குறைத்து விடாமல் நெறிப்படுத்தினார்கள். இதுதான் அந்த purinthunarwu. அங்க மென்மை வேலை செய்யும். purinthunarwu இல்லைண்டா காட்டு மிராண்டித்தனமா நடந்து கொள்வாங்க. நான் இதை சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு தெரியும், குடும்ப வாழ்க்கையிலேருந்து சமூக வாழ்க்கைன்னு வரும்பொழுது ஏன் சில மனிதர்கள் சில இடங்கள்ல பள்ளிவாசல்ல கூட சரியாக அவங்களால் நடந்து கொள்ள தெரியாது. ஏன் காரணம் என்றா இதுதான் purinthunarwu, சிந்தனை திறன், அந்த நிதானம், முதிர்ச்சி, பக்குவம். இது இல்லாம போனால் எவ்வளவு இபாதத் செஞ்சாலும் அவரிடத்துல அந்த முதிர்ச்சி இருக்காது, பக்குவம் இருக்காது, மென்மை இருக்காது, அவர்கிட்ட ஹைரும் இருக்காது.